இந்த கூட்டம் எந்த படத்துக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2024இல் ரிலீஸ் ஆன படத்துக்கு கிடையாதுங்க. 1969ஆம் வருஷம் ரிலீஸ் ஆகி வசூலில் சக்கபோர்டு போட்டு மீண்டும் பல தடவை ரிலீஸ் ஆகி வசூலில் கலக்குன இப்போ சென்னை உதயம் தேட்டரில் ரிலீஸ் ஆகிக்கிற படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அடிமை பெண் படத்துக்கு தான். ஒரு படத்தில் ஒரு ஹீரோவை அறிமுகப்படுத்துகிற காட்சியில் கை தட்டுறது, விசில் அடிக்கிறது அப்படின்றது வழக்கமாக நடக்கிறது தான். ஆனால் ஒரு ஹீரோ சாதாரணமாக நடந்து வரும்போது ரசிகர்கள்கிட்ட இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குன்னா அது கண்டிப்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு மட்டும்தான். இந்த படத்தை முதல்ல எம்ஜிஆர் தான் டைரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்புறம் என்ன காரணம் தெரில, இந்த படத்தை கே சங்கர் அவர்கள் டைரக்ஷன் பண்ணார். இந்த படத்தை இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக தயாரித்தவர் எம்ஜிஆர் தான். இந்த படத்தில் எம்ஜிஆரும் இரட்டை வேடம் தான், ஜெயலலிதா அவர்களும் இரட்டை வேடம் தான். இந்த படத்தை சரியாக 53 வருஷம் கழித்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹீரோவை பாராட்டி பேசுகிற சீனில் டைலாக் எதுவும் தேட்டரில் கேட்க முடியல. ரசிகர்களுடைய விசில் சத்தமும் கைத்தட்டலும் மட்டும்தான் கேட்க முடியுது. நாடோடி மன்னன் படத்துக்கு பிறகு எம்ஜிஆர் தயாரித்த இரண்டாவது திரைப்படம் தான் அடிமைப்பெண். அந்த வருஷத்தில் அதிகமான கலெக்ஷனை பார்த்த திரைப்படமும் அடிமைப்பெண் தான். 1969ஆம் வருஷம் சிறந்த படத்துக்கான ஃபிலிம்பேர் விருது வாங்கிய திரைப்படமும் அடிமைப்பெண் தான். அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா குதிரைகள், ஒட்டகங்கள், பாலைவனம், ஜெய்ப்பூர் அரண்மனை அப்படின்னு சொல்லி மிக பிரம்மாண்டமாக ஆங்கில படத்துக்கு நிகராக ஒரு படத்தை தமிழில் கொடுத்துருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
படம் பார்க்க வந்த ரசிகர்களுக்கு எம்ஜிஆர் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாக்லேட்டு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிச்சர் பாக்கெட்டு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிஃபனு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு, இதெல்லாம் கொடுத்து தேட்டரையே திருவிழா போல் மாற்றிட்டாங்க எம்ஜிஆர் ரசிகர்கள். பல வருஷம் கழித்து ஒரு படம் மீண்டும் ரிலீஸ் ஆகி தேட்டரு உரிமையாளர்களை வாழ வைக்குதுன்னா அது கண்டிப்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த திரைப்படமாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடிமை பெண் படத்தை முதல் முதல் நீங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் அடிமை பெண் படத்தை இது வரைக்கும் எத்தனை வாட்டி பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.